நாளை நமதே, இனி நாளை நமதே, வேளை இனிதே, புதுவேளை இனிதே.
இங்கே மணிகண்டன் நம்முடைய பிரதிநிதி, சேலத்தின் பிரதிநிதியாக பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க உங்கள் ஓட்டுகளை வேண்டி இங்கே வந்திருக்கிறோம். நாம் சேலத்திற்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற கோபத்துடன் வந்திருக்கிறார். தமிழகத்தின் எதிர்காலத்தை மாற்றி அமைக்கும் ஒரு அற்புத வாய்ப்பு இது. நம்ம குழந்தைகளுக்கு கழிப்பறை கூட இல்லாமல் வெளியிலேயே அவர்கள் வந்து மலம் கழிக்கும் இந்த அவலத்தை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். குளம் குட்டை எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல கட்டடத்தை கட்டி வச்சுட்டு குடிக்க தண்ணி இல்லாம பண்றாங்க. நேர்மையாக உங்களுக்கு உழைக்க வேண்டும் என்று கோபத்துடன் ஒரு கட்சியில் இது போன்ற பலர் இருக்கிறார்கள் எங்கள் கட்சியில். அவர் பாருங்க, படித்த இளைஞர். நேர்மைங்கிற வார்த்தையை தைரியமா உச்சரிக்கிற தைரியம் மக்கள் நீதி மையத்திற்கு தான் இப்பொழுது உள்ளது. புதிய எதிர்காலத்தை நோக்கி தமிழகத்தை நகர்த்துங்கள். இப்ப பாராளுமன்றத்தில் நாங்க எதுக்கு ஓட்டு போடணும்னு கேட்டுறாதீங்க, போட்டே ஆகணும். அப்படி போட்டா தான் உங்க குரல், சேலத்தின் குரல் டெல்லியில கேட்கும். இல்லைன்னா பிச்சை பாத்திரத்தை எடுத்துட்டு போய் சீட்டு நுனியில உட்கார்ந்து கொடுத்ததை கொடுங்கன்னு வாங்கிட்டு வந்து அதுல கொஞ்சத்தை எடுத்து நிறைய எடுத்துட்டு கொஞ்சத்தை நமக்கு கொடுப்பாங்க. மாலையா இருந்தாலும் காலையா இருந்தாலும் இங்க குவார்டர் கொடுக்கறது இல்லைங்க. வெயில் பாராமல் இங்கே வந்து எனக்காக காத்து கொண்டிருக்கும் நீங்கள் இந்த வெயில் பாராமல் ஓட்டுச்சாவடிகளுக்கு செல்ல வேண்டும். நியாயமான நேர்மையான கட்சியை தேடி ஓட்டிட வேண்டும். அப்படி போயிருந்தீங்கன்னா இது உங்கள் கண்ணில் தென்படும். பிரபு மணிகண்டன் உங்கள் பிரதிநிதி, இது உங்கள் சின்னம். என்னுடைய எஞ்சிய வாழ்க்கை உங்களுக்கு தான். நாளை நமதே.